அனைவருக்கும் வணக்கம். அவருடைய ஜாதகத்தில் ஒரு கோள் நீச்சம் பெறும்பொழுது அந்த நீச்சம் பெற்ற கிரகம் அந்த ஜாதகனுக்கு ஜாதகிக்கு வாழ்க்கையில் முதல் பகுதியில் நிறைய சோதனைகளும் கஷ்டங்களையும் தந்து வாழ்வில் நடுமத்திய சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வயதுக்கு பிறகான ஒரு வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்களும் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துது. இந்த நீச்சம் பெற்ற கிரகங்கள் என்று நம்ம ஜோதிடத்தில் சொல்லும் பொழுது எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவம் அந்த கிரகம் சார்ந்த வகையில் குடும்பத்தில் உள்ள உயிர் காரகத்துவம் உறவுகளில் பாதிப்பு இருப்பது என்பது அர்த்தம். இப்போ நீச்சம் பெற்ற கிரகத்துடைய பாதிப்புகள் நம்மளுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவம் சார்ந்த வகையில் அந்த கிரகம் நீச்சம் அமைகிறதோ அதன் அடிப்படையில் ஒரு ஜாதகனுக்கு தோஷங்களை வந்து தருகிறது. இப்போ பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நீச்சம் பெறுறார். இந்த சுக்கிரன் என்று சொன்னாலே ஆண்களுக்கு கலத்திர காரகனும் சுக்கிரன் தான் சுகபோகத்துக்கு அதிபதி, சுக்கிரன் தான் ஆடம்பர வாழ்க்கைக்கான ஒரு அதிபதியும், அதே சுக்கிரன் தான் நம்மளுடைய கண்களும் கண்கள் ஒளியும் நம்ம பார்க்குற பார்வையும் கண்களில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் அனைத்தையுமே சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் பெறும் பொழுது பாதிப்பில் அடையும் போது அந்த சுக்கிர பகவான் உங்கள் லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்தை நீங்கள் பிறந்து லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கான்னு சொல்லும்போது அந்த சுக்கிர பகவான் லக்கணாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆகிறார். அப்போ லக்கணம் என்பது வந்து ஜாதகனை குறிக்கும். ஜாதகனுடைய எழுச்சி, ஜாதகனுடைய சிந்தனைகள், ஜாதகன் இந்த இந்த உலகத்தில் பிறந்து தனித்து தனித்துவமாக அந்த ஜாதகன் எந்த அளவுக்கு வெற்றி பெறுகிறார் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். அப்போ லக்கணாதிபதியே சுக்கிரனாகி நீச்சம் பெறும் பொழுது அந்த ஜாதகனுக்கு இளமை பருவத்தில் ரொம்ப கடினமான வாழ்க்கையும் கடினங்களை பெற்று ஏறக்குறைய இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுக்கு பிறகுதான் அந்த ஜாதகனுக்கு மெல்ல மெல்ல பொருளாதார ரீதியாக வாழ்க்கையை கொடுப்பார். அதே சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது இளம் வயதில் கஷ்டங்களையும் வறுமைகளையும் சோதனைகளும் ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் கஷ்டப்பட்ட அந்த நபருக்கு அந்த நீச்சப்பட்ட சுக்கிரன் அவருக்கு பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்புகளும் நல்ல வீடும் அனைத்தும் அந்த ரிஷப லக்னத்தை சுக்கிரன் ஐந்தாம் நீச்சம் பண்ணி தராரு.
இதே சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் பொருளாதாரத்தை அனைத்தையும் கொடுக்கும் பொழுது அதே இடத்துல ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய ருண ரோகம், உடம்புல பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஆறாம் இடம் தொடர்பு வந்து முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ இந்த ஜாதகனுக்கு சுக்கிரன் நீச்சோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா பொருள் காரகத்துவத்தை அந்த ஜாதகனுக்கு தன்னிறை தன்னிறைவு அடையும் பொழுது உயிர் கார்த்துவம் சொல்லக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகளை அந்த ஜாதகன் அனுபவிக்கிறார். நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், பொருளாதாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. பொருளாதார ரீதியாக நல்ல லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை வந்து உயர்ந்திருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனை, சிலருக்கு வந்து கிட்னி ரிலேட்டடான பிரச்சனை, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறது, சிலருக்கு வந்து கேன்சரால் வந்து பாதிக்கப்பட்டு வெளியே வர்றது, பலருக்கு திருமண லைஃப்பில் வந்து மனைவியிலேருந்து தனிமையாக இருக்கிறது, பலருக்கு உடல் ரீதியாக வந்து ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் வரக்கூடிய பிரச்சனைகளும் உடல் பருமன் சம்மந்தப்பட்டது. இப்படி இந்த சுக்கிரன் ரிஷப லக்னா லக்னாதிபதியும் இருக்கார், ஆறாம் அதிபதியும் இருக்கார் சொல்லுவோம். நீச்சம் பெறும்போது ஒன்றை கொடுறார், ஒன்றை நமக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டத்தை ஏற்படுது. அப்போ ஒரு கிரகம் நீச்சம் பெறுது சொல்லும் பொழுது அந்த நீச்சம் பெற்ற கிரகத்தோடைய பாதிப்புகள் நூறு சதவீதம் உங்களுடைய உறவுகள், உடன் பிறந்தவர்கள், அப்பா கூட பிறந்தவர்கள், தாய் கூட பிறந்தவங்கள், இவங்க வகையில் சுக்கிரனாலே வந்து பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரனாலே திருமணம் சம்மந்தப்பட்டு குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் எந்த கிரகத்தோடு அமர்ந்திருக்காரு, முக்கியமாக நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரு, நம்ம இதெல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிரனோட திசை நம்ம வாழ்க்கையில் வருகிறதா, இந்த சுக்கிரனுடைய தொடர்பு நம்மளோட மற்ற பாவங்களுக்கு தொடர்புகள் இருக்கிறதா என்பதை பார்த்து சுக்கிரனை நம்ம வந்து முடிவு செய்ய முடியும். அதே மாதிரி தான் எல்லா கிரகத்துக்கும் பார்க்கணும். எல்லா கிரகத்துக்கும் ஒரு கிரகம் நீச்சம் பெற்று இருந்துச்சுன்னா அந்த ஜாதகனுக்கு அந்த கிரகம் யோகமே தராத முடிவு செய்ய முடியாது. அந்த கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் ஆக்டிவ் ஆகும்போது அந்த கிரகத்துக்கான பலன்களும் அந்த கிரகத்துக்கான உயிர் காரகத்துவத்துடைய தன்மைகளையும் கண்டிப்பாக கடைசி வரையும் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் ஒரு கிரகத்தில் வந்து நீச்சம் பெற்ற கிரகம் வந்துட்டு வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை கொடுக்காது. அது ஒரு பகுதியில் கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு பகுதியில் உச்சமான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும். நன்றி.